கொரோனா அச்சுறுத்தல் பாத்தீங்களா, ஆசிய நாடுகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொரோனா அச்சுறுத்தல் அப்படியே கொஞ்சம் தீவிரமாக பரவி கொண்டிருப்பதாகவும் காலையில செய்தி அறிக்கையில கேட்டிருந்தோம்.
ம். பட் இலங்கையை பொறுத்தவரையில மாஸ்க் அணிய வேண்டியது கட்டாயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
உம்
மாஸ்க் அணிகிற முறைமையெல்லாம் இருக்கிறது. நிறைய நாட்கள் ஆனதால மறந்து போயிருப்பீங்க. மூக்குக்கு தான் மாஸ்கை போடணும். சில பேர் நாங்கள் பார்த்துருக்கிறோம், வாயில மட்டும் மாஸ்க் தொங்கி கொண்டிருக்கோம், மூக்குல கொஞ்சம் கூட படாது. அந்த மாதிரி மாஸ்க் போடுறதால பிரயோசனம் கிடையாது.
ம்
ஆகவே மாஸ்கை சரியாக அந்த அணிய தெரியணும். ஆஹ் சரியா நீங்கள் மூக்கை பாதுகாக்கும் விதமாக மாஸ்க் அணிகிறதா நல்லது. இப்ப சொல்லப்பட்டிருக்கிறது மாஸ்க் அணியுங்கள், இடைவெளியை பேணுங்கள், எதற்காக சும்மா தேவையில்லாமல் சிக்கலுக்குள்ள சிக்கிக் கொள்ளணும் என. ஆகவே அறிவுறுத்தல்களை சரியாக நாங்கள் பின்பற்றுவது நல்லது.
ம் கண்டிப்பா கண்டிப்பாக. இப்ப நாங்க அப்படியே எங்க போறோம்னு சொன்னா
உலக அழகி போட்டி நடந்தது இந்தியாவில். அதுல தாய்லாந்தை சேர்ந்த பெண் அழகியாக பட்டம் சூட்டினார், மகுடம் சூட்டிக் கொண்டார். ம்
உம் உலக அழகில. ஆனா அவங்களை பற்றி நிறைய செய்திகளை படித்திருந்தோம்.
ம்
அவங்களுக்கு பதினாறு வயதுல புற்றுநோய் நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க.
ம் அதுக்கு பிறகு அதுல இருந்து மீண்டு வந்திருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்ப வரைக்குமே அவர் அந்த புற்றுநோயினால் பீடிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யறதுக்காக, மருத்துவ சிகிச்சைகளை செய்யறதுக்காக நிதி சேகரிக்கிற வேலை திட்டங்களை முன்னெடுத்து வர்ற ஒரு பெண்ணாகத்தான் கருதப்படுகின்றார்.
ம்
அப்படியான ஒருவர் இந்த மகுடத்தை சூட்டியமை உண்மையிலே மகிழ்ச்சியான விஷயம். ம்
ம் சரி. மற்றது உலகளாவிய செய்திகளை பார்க்கின்ற பொழுது இந்த ரஷ்யா உக்ரைன் போர் உங்களுக்கு தெரியும் தானே, சூடு பிடித்து சென்று கொண்டிருக்கிறது. மூன்று ஆண்டுகளை கடந்து இரண்டு நாட்டு தலைவர்களுக்கும் பாதுகாப்பு பற்றி நாங்கள் பேசியிருந்தோம்.
ம்
அதுலயும் இந்த உக்ரைன் ஜனாதிபதியை பற்றி
ஓ இதுல ஒரு செய்தி வந்திருக்கிறது, வீடியோவோட வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ஜெலன்ஸ்கியினுடைய பாதுகாப்பு, மெய் பாதுகாவலர்கள் அவரை சுவர் மாறி சுற்றி இப்படி அந்த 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 வளைவா நிக்கிறாங்களா.
என்ன பொடிகாட் பாதுகாப்பு. ஓ ஒரு புத்தக காட்சிக்கு புத்தக கண்காட்சிக்கு போயிருந்தார். அந்த நேரம் தான் அவங்க மீது மெய் பாதுகாவலர்களை பாத்தீங்களா எப்படி என்று
கடும் பாதுகாப்பு. ரஷ்யா செய்தி ஊடகங்கள் அதை கொஞ்சம் நக்கல் செய்து நகைச்சுவையாக மாற்றி இவ்வளவு பயம் இருக்கா என்ற மாதிரிலாம் செய்திகளை பதிவு செய்திருக்கிறாங்க. இதுல இவர் அந்த யுக்ரைன் ஜனாதிபதியினுடைய உயிரை பாதுகாப்பதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த மெய் பாதுகாவலர்களுடைய எண்ணிக்கை, அவர்கள் பணியாற்றுற விதம், அவர்கள் நிற்கிற விதம் உள்ளிட்ட அனைத்தையும் ஆஹ் தெளிவா சொல்ற மாதிரி வீடியோ வெளியிட்டிருக்கிறாங்க.
ம்
அது இப்ப வைரல் வீடியோவா பகிரப்பட்டு இருக்கு.
மாறி இருக்கு.
என்னடா இப்ப இவர் இருக்கிற அந்த யுக்ரைன் ஜனாதிபதி ரஷ்யாவினுடைய பல போர் விமானங்களை ட்ரோன்களை கொண்டு தாக்கி அளித்திருக்கிறார்.
ஆமா ஆமா. ம்
இப்படியெல்லாம் செய்துட்டு இருக்கிறார் தானே, எதிர்பாராத தாக்குதல்களை அவர் மேற்கொள்றார்.
அதனால அவருக்கு எந்த நேரத்திலும் உயிர் ஆபத்து ஏற்படலாம், உயிருக்கு ஆபத்து வரலாம் என்ற ஒரு சிந்தனையில் இப்படி பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு.
ஒரு அச்ச நிலை காணப்படுகிறது.
ஓ, அச்ச நிலை.
இப்போ இந்த உலக அழகியை பற்றி தான் உலகம் முழுவதிலும் பேசிட்டு இருக்கிறாங்க. நீ கொஞ்ச நாளைக்கு அதை பற்றி தான் அதிகம் கதைப்பாங்க. என்ன அதான் அந்த பரபரப்பு குறையும்.
உம் நீங்களும் தேடி பிடிச்சு செய்திகளை பார்த்து கொண்டிருக்கிறதை நானும் பார்த்தேன். உலக அழகில ஏ உலக அழகியே
ஆமா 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 ஆமா.
உண்மையில ஒரு ஒரு சாதனை பெண்ணாகத்தான் கருதப்படுகின்றார். வாழ்க்கையில நாங்கள் ஏற்கனவே சொன்னது போன்று சவால்களை சந்தித்து அதிலிருந்து வென்றென புற்றுநோயினால் பிடிக்கப்பட்டு பிறகு அதிலிருந்து மீண்டு வந்து இன்று உலக அளவில் சாதித்திருக்கிறார்.
ம்
அப்போ இப்படியாக பாதிக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கிறது. அவருடைய ஆஹ் ஆமாம், அவருடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு படிப்பு, பாடம், ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு முன்னுதாரணம்.
எடுத்துக்காட்டு முன்னுதாரணமாக இருக்கிறது இல்லையா? ம்
யாரும் எந்த சந்தர்ப்பத்திலும் தாங்கள் தோற்றுவிட்டதாக கருதக்கூடாது, வாழ்க்கையை இழந்து விட்டதாக நினைக்கக்கூடாது.
ம் ஆமாம்,
பதினாறு வயதுல அவர் அப்படி நினைச்சிருந்தா இன்னைக்கு இந்த வயதுல இப்படி சாதித்திருக்க முடியுமா?
இப்ப எல்லாம் சின்ன சின்ன பிரச்சனை என்று சொன்னா எடுக்கிற முடிவுகள் எல்லாம் வித்தியாசமாகத்தான் இருக்கிறது இந்த சமூகத்தில் இல்லையா?
உம் உம்
எனவே நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு பாடமாக இருக்கட்டும். ம்
ஆகவே ஹைதராபாத்தில் மிக கோலாகலமாக நடந்து முடிந்த அந்த அழகு போட்டியில வெற்றி பெற்ற சுஜாதா, ஓபல் சுஜாதா அவருடைய பேர் வந்து தாய்லாந்து சேர்ந்தவர்.
ம்
அவருக்கு மீண்டும் மீண்டும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இதுல விலகி சென்ற ஒரு அழகி அந்த தன்னை
ஆமாம், அதை நாங்க சூரியராக நிகழ்ச்சியில சுட்டி காட்டியிருந்தோம்.
ஆமா ஆமா உம் தான் கௌரவமாக நடத்தப்படவில்லை, தன்னை ஒரு விலை மாதுவாக உணரச் செய்தது செயற்பாடுகள் என்று கருதி தான் விலகுவதாக சொல்லி விலகிச் சென்றார்.
பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு அழகி. ம் <laughs>
இப்படி பரபரப்புகளும் இந்த அழகி போட்டியில ஏற்பட்டது.
ம் இருந்தது இருந்தது.
உம்.